பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை, எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே. அவரிடம் இரக்கமும் சினமும் உள்ளன. அவரது சீற்றம் பாவிகளை தாக்கும். Don't think that his mercy is so great that he will forgive your sins, no matter how many they are. He does show mercy, but he also shows his furious anger with sinners. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 5 வசனம் 6. மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்கம் தூய்மையானது, எல்லையற்றது, மடிப்பு மிக்கது. அந்த இரக்கத்தை எவ்வளவு செல்வம் கொடுத்தாலும் பெற முடியாது. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தோடு நாம் பாவம் செய்து விளையாடக்கூடாது. நான் பாவம் செய்தால் என்னை கடவுள் மன்னித்து விடுவார் என்று தப்பான எண்ணம் நம்மிடம் இருக்கக்கூடாது. நான் கடவுளுக்காக வாழ்கின்றேன், நான் தவறு செய்தால் கடவுள் என்னை மன்னித்து விடுவார் என்ற தப்பான எண்ணம் நம்மிடத்தில் இருத்தலாகாது. நான் கடவுளுக்காக எவ்வளவு செய்திருக்கின்றேன் என்று கூறி இந்த பாவத்தை செய்தால் என்னை கடவுள் மன்னித்து விடுவார் என்று நினைக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளவு ஆழமாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீர்களா? அவரை பற்றி பிறருக்கு அறிவிக்கிறீர்களா? அவ்வளவு தூரம் நீங்கள் பாவத்தில் இருந்து விலகி கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் இறைவார்த்தையும் பெற்ற நம்மிடம் அதிகமான கணக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கேட்பார். அது மட்டுமல்ல, எனக்கு தீமை செய்து விட்டார்கள், அவர்களை பழிக்கு பழி வாங்குகிறேன் என்று கூறி நாமும் தீமையான காரியம் செய்தால் நாமும் அந்த தீயவர்கள் பெறக்கூடிய அதே தண்டனையை நாம் பெறுவோம் என்பதை மறக்கக்கூடாது. அதிகமான Aseervatham நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் பெற்றவர்களுக்கு அதிக கணக்கு கேட்கப்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார்.